மிக்க அழகான ஒரு பச்சை மலைக்காடு, மியாகமான காற்று, பறவைகளின் கீதம், மலர்களின் மணம். அந்த காட்டில் மங்கு என்ற ஒரு சிறிய சுட்டி குரங்கு வாழ்ந்தது. அது மிகவும் ஆர்வம் கூடியது. எப்போதும் இங்கும் அங்கும் பாய்ந்து குதித்துக் கொண்டே இருக்கும். ஒரு நாள் மங்குவின் வழி ஒரு புதிதாக ஜொலிக்கும் கல்லை கண்டுபிடித்தது. அந்த கல் ஒரு சாதாரண கல் இல்லை. அதை தோடும் நேரத்தில் மங்குவின் குரங்கு முடியில் லேசான மந்திர ஒளி தோன்றத் தொடங்கியது. மெதுவான ஒளி அந்த முடியை மாயமாக மாற்றியது. மங்கு அந்த மந்திரத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் போதும் திடீரென காட்டில் ஒரு சிறிய குழப்பம் எழுந்தது. சில உயிரினங்கள் தங்கள் உணவுகளை இழந்து அலைந்து கொண்டிருந்தன. சிலருக்கு தங்கள் வீடு சரிந்துவிட்டது. சிறிய உயிர்களுக்கே மிகப்பெரிய பிரச்சனை போலத் தோன்றியது. மங்கு அந்த மந்திர ஒளியை கவனித்தது. அது ஒளி பரவும் போதெல்லாம் அருகிலிருந்த உடைந்த இலைகள், காயப்பட்ட கிளைகள், சிறு உயிர்களின் வீடுகள் மெதுவாக சரியாகத் தொடங்கின. மாயமுடி பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கும் சக்தி கொண்டது என்பதை அந்த நேரத்தில் மங்கு உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து மங்கு தனது மாயக் குரங்கு முடியை விளையாட்டுக்காக அல்ல, உதவி தேவையானவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்தத் தொடங்கியது. உடைந்த கூடு ஒன்று இருந்தால் அதை சரி செய்து வைக்கும். உணவு இல்லாமல் தவிப்பவர்களுக்கு பழங்களை அளிக்கும். பயந்து ஒளிந்து கொள்ளும் சிறு பறவைகளுக்கு பாதுகாப்பான இடங்களை உருவாக்கும். மங்குவிற்கு மாயம் கிடைத்தது முக்கியமல்ல, அதை பயன்படுத்தும் நல்ல மனம்தான் மிக முக்கியம். மெதுவாக அந்த காடு மீண்டும் அழகாகவும் அமைதியாகவும் மாறியது. மங்கு காட்டில் உள்ள சிறிய உயிர்களின் மனதில் ஒரு நல்ல நண்பனாகவும் ஒரு சின்ன நாயகனாகவும் திகழ்ந்தது. இப்படி மங்குவின் மாய முடி நமக்குச் சொல்லும் ஒரு சிறிய பாடம் என்னவென்றால், கைக்கு வரும் சக்தியை பெருமைக்காக அல்ல, நல்லதுக்கு பயன்படுத்தினால்தான் உண்மையான மந்திரம் உருவாகும்.